நமஸ்காரம். ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. இப்போ வேங்கடவனை வழிபட்ட வேயற்குல விளக்கு பத்தி பார்க்கலாம். இந்த வேயற்குல விளக்கு முதல்ல என்ன பண்ணினா, மார்கழி திங்கள் மாதத்தில் நான் மார்கழியா இருக்கேன்னு கண்ணன் சொன்னபடி முதல்ல மார்கழி திங்கள்னு ஆரம்பிச்சுட்டோம். அடுத்தது மங்களகரமா இருக்கட்டும்ட்டு அடுத்தது தையொரு திங்கள்னு ஆரம்பிச்சா. மங்களகரத்துக்கு பூர்ண கும்பம் வேணுமே, மாசி மாதத்தையும் சேர்த்துண்டா. அடுத்தது பங்குனி மாசத்தை விட வேண்டாம் அப்படின்னுட்டோ தையொரு திங்கள்ல ஆரம்பிச்சு தை மாசி மார்கழி தை மாசி பங்குனின்னு 4 மாசத்தையும் சேர்த்து இங்க சொல்றா. எப்படின்னா தையொரு திங்கள்ல சொல்லிட்டோ தன் மண்டலம் இட்டு மாசி முன்னாள்னு ஆரம்பிச்சு திருவிடை கொண்டு பங்குனி நாள் திருத்தவே நோக்கின்றேன்னுட்டு 4 மாசமும் நான் பாவை நோன்பு நோக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு நோன்பு நோத்துன்னு இருக்கா. எப்படி இருக்கவும் கண்ணன் வரக்கானமேன்னு பார்த்துட்டு உடனே கண்ணனை காணும்னு உடனே மன்மதன் போல கண்ணன் வந்து கரும்பு வில்ல வச்சுண்டு புஷ்பபானங்களை கையில வச்சுண்டு 2 கையிலையும் வச்சுண்டு இருந்தாலே மதன கோபாலன் ஞாபகம் வந்துடுறது அவளுக்கு. உடனே நாச்சியார் என்ன பண்ற, மதன கோபாலனா கண்ணனை நினைச்சுண்டு எல்லா நம்ப நோக்கிறா. அடுத்தது காமன் அப்படின்னு சொன்னா அதான் மனச இழுக்கிறவன், அதனால காமன் அப்படின்ற வார்த்தையை போட்டா. அப்படியும் இல்லையா, சரி காமதேவன் அப்படின்னு எடுத்துண்டா கூட கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறா. தாம் எவ்வளவோ நோன்பு நூத்து பாக்குறா, எதுக்குமே கண்ணன் வரல. வரலன்னு உடனே அவளுக்கு உடனே விரக தாபம் ஜாஸ்தி ஆயிடுறது. என்ன பண்ணினா தெரியும், பண்ணினா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கே உடம்புக்கு வந்துடுச்சுன்னா எந்த மருந்தாலும் சாப்பிட்டா தேவலாம் போல இருக்கு அப்படின்னு ஒரு துறை இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஒரு துறையில என்ன பண்ணிடுறா, காமதேவனை கூப்பிடுற மாதிரியும் பிற தேவதையை கூப்பிடுற மாதிரியும் வச்சுக்கலாம். ஆனா இப்போ பெரியாழ்வாரோட திருமகள் இப்படி பிற தேவதையை கூப்பிடலாமோ அப்படின்னா அதுக்கும் சொல்றா பாருங்க. அயோத்தியில ராமர் அயோத்தியை விட்டு போயாச்சு, கானகம் போயாச்சு. அயோத்தி மக்களுக்கு ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல. அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் என்ன பண்றாங்க, அயோத்திய வாசிகள் ரெண்டு வேளையும் கேட்கறது வந்து ராமன் யாரு, ஸ்ரீமன் நாராயணன். அந்த ஸ்ரீமன் நாராயணன் வேணும் அப்படிங்கிறதுக்கு கார்த்தாலையும் சாயந்தரமும் யார சேவிக்கிறோனே தெரியல அவளுக்கு. அவ என்ன பண்ணிட்றா, எல்லா தேவதைகளையும் ரெண்டு வேளையும் போய் சேவிச்சு ராமனை கொண்டு வந்து குடு எங்களுக்கு, ராமனை கொண்டு வந்து குடு எங்களுக்கு அப்படிங்கிறாளாம். ராமன் ஸ்ரீமன் நாராயணன், பிற தேவதைகள் கொடுக்க முடியுமோ? ஆனாலும் உங்களுக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கிறது இந்த ராமன் தானே, அந்த ராமனை கொடுங்கோ அப்படின்னுட்டு கேக்குறாளாம். அதே மாதிரி நாச்சியாரும் கோதை நாச்சியாரும் யாகங்கள்லாம் பண்றா, எல்லாம் பண்றா. அந்த யாகத்துக்கும் என்ன, முள்ளெல்லாம் இல்லாத எறும்புகள்லாம் இல்லாத நல்ல குச்சிகளையா போட்டு யாகம் பண்றாளாம். அப்படி யாகம் பண்ணினாலாவது நாங்க கொடுக்கிற அந்த ஹவிஸ் எல்லாம் ஸ்ரீமன் நாராயணன் மூலம் நாராயணனுக்கு போய் சேர்றது. அதுக்கப்புறம் தான் அது அந்தந்த தேவதைகளுக்கு போய் சேர்றது. அதனால யாகம் பண்ணி அப்படியானாலும் நம்ம கண்ணனை சேரமாட்டோமா அப்படின்னுட்டு சொல் கேக்குறா. இவளேதான் மார்கழி மாசத்துல என்ன சொல்லியிருக்கா, மார்கழி திங்கள்ல நாராயணனே நமக்கே பறை தருவான்னு ரெண்டு ஏகாரம் மட்டும் சொல்லியிருக்கா. அப்படி சொல்லியிருந்தா கூட விரக தாபம் ஜாஸ்தி ஆக ஆக தான் என்ன பண்றோம்னு தெரியல, கண்ணனை எப்படியாலும் அடைஞ்சா போரும் அப்படிங்கிற லெவல் வந்ததுனால பிற தேவதைகளை கூப்பிட்டு யாகம் பண்றா அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. ஆனா இதுல ஒண்ணு பாருங்க, நாச்சியார் வந்து வேயர் குல விளக்கு, கண்ணன் ஆயர் குல விளக்கு. இந்த வேயர் குல விளக்கு ஆயர் குல விளக்க தேடுறது நியாயமான தேடல் தான் இது. ஆனா அந்த ஆயர் குல விளக்குங்கிறது பரமபதத்துல நித்தியர்களும் முக்தர்களும் புடைசூழ அங்க அவ அந்த தூபத்தை காமிச்சதும் அந்த தூபத்துல இருக்கிற அந்த சுடர் இல்லாத வெளிச்சம் இல்லாத தூபம் போட்டு இருக்கிற பொழுது அவளுக்கு நித்தியர் முக்தர்களுக்கே தெரியாத டபக்குன்னு இந்த திருவேங்கட மலையில வந்து உட்காந்துட்டானாம். அப்படி வந்து உட்கார்ந்த அந்த ஆயர்குல விளக்கு உச்சியில விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கு. இந்த வேயர்குல விளக்கு பூமியில இருக்கு. பூமியில இருக்கிற விளக்கு ஆகாசத்துல இருக்கிற விளக்க அடையணும் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல அடைஞ்சிட முடியுமா? கொஞ்சம் கஷ்டம் தானே. அது மாதிரி கஷ்டப்பட்டு நாச்சியார் கண்ணனை அடையறதுக்கு முயற்சிக்கிறா. அதே ஆழ்வார்கள் எல்லாரும் பார்த்தோம்னா 1000 பாசுரங்கள், 100 பாசுரங்கள், 1000 பாசுரங்கள் அருளி செஞ்சவாளுக்கே பெருமாள் பிரத்யட்சமாகல. கஷ்டப்பட்டு பிரத்யட்சம், கஷ்டத்தை கொடுத்து பிரத்யட்சம் பண்ணியிருக்கார். அதே தாயார் 143 பாசுரத்தை பாடி கண்ணனை அடையறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கா. அதே கண்ணன் வந்திருக்கான். அந்த வேயர் குலத்தை, வேயர் குல விளக்க ஆயர் குல விளக்கு உச்சியில இருந்துட்டு ரெண்டு விளக்கும் உச்சியில, ரெண்டு விளக்கு சேர்ந்தாலே பிரகாசம் ஜாஸ்தி இருக்கும். அந்த ரெண்டு விளக்கும் சேர்ந்து உச்சியில திருமலை மேல எரிஞ்சுதுன்னா எப்படி இருக்கும்? உலகத்துக்கே பிரகாசம் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி நாச்சியார் வேங்கடவனை விதிக்கிட்டியல்னு கேட்கிறா. திருவேங்கடவனுக்கு என்னை மறுவ விதிக்க வேணும், வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கிற்கு புகை என்னை விதிக்கிற்றியே அப்படிங்கிறா. இந்த மாதிரி தாயார் கேட்கறதும் தப்பு இல்லை. கண்ணனும் தாயாருக்கு கஷ்டத்தை கொடுக்காம சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிண்டா தேவலாம் தான். அதைத்தான் அவ கேட்கிறா. இந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை, அவரும் வேயர் குலத்து உதித்தவர், தாயாரும் வேயர் குலத்து உதித்தவள். அந்த ரெண்டு பேருமே பரஞானம் பரபக்தி, பரஞானம் பரமபக்தி மேலிட்டு எம்பெருமான அவர் திருப்பல்லாண்டு பாடினார். மேலிருந்து வந்த பெருமாளுக்கு கீழிருந்து திருப்பல்லாண்டு பாடினார். மேலே இருக்கிற ஆயர் குலம் கண்ணனை சேவிக்கணும், வேங்கடவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கீழே இருக்கிற நாச்சியார் கேட்கிறா. ரெண்டுமே தப்பு இல்லை. அதுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, அதை பாடலாமா? பேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே, வேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே. பார்ப்புகழத் தோன்றிய பட்டர் பிரானே, பார்ப்புகழத் தோன்றிய பட்டர் பிரானே. ஆனி சுவாதியில் கருடனின் அம்சமாயானி சுவாதியில் கருடனின் அம்சமாய் வில்லிபுத்தூர் தன்னில் தோன்றிய புனிதரே, வில்லிபுத்தூர் தன்னில் தோன்றிய புனிதரே. வேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே. பாண்டியனுக்கு பரதத்துவத்தை போதித்தீரே, பாண்டியனுக்கு பரதத்துவத்தை போதித்தீரே. பொற்கிழி தானே வந்திட பெற்றீரே, பொற்கிழி தானே வந்திட பெற்றீரே. வானத்தில் பரமனோ பறந்து வந்திட, வானத்தில் பரமனோ பறந்து வந்திட, அவருக்கு பல்லாண்டு பாடி மகிழ்ந்தீரே, அவருக்கு பல்லாண்டு பாடி மகிழ்ந்தீரே. வேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே. பாவை கோதையில் பூஜ பிதாவே, பாவை கோதையின் பூஜ பிதாவே, கண்ணனின் கதைகளை அனுபவித்து பாடினீரே, கண்ணனின் கதைகளை அனுபவித்து பாடினீரே. ஸ்ரீரங்கநாதனில் மாமனாரையானீரே, ஸ்ரீரங்கநாதனின் மாமனாரையானீரே, எங்களுக்கும் உம் கிருபைதனை பொழிவீரே, எங்களுக்கும் உம் கிருபைதனை பொழிவீரே. வேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே, பார்ப்புகழ தோன்றிய பட்டர் பிரானே, வேயற்குல துதித்த விஷ்ணு சித்தரே, பட்டர் பிரானே, விஷ்ணு சித்தரே. இதுவும் எங்க ஜெயம்மா நரசிம்மன் மாமியுடைய சொந்த சாகித்யம்தான். இப்படி வேயர் குலத்துல உதிச்சு கோதையையும் திருமகளாக வளர்த்து ஆளாக்கி எல்லாம் பண்ணி கண்ணன் கதை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டும் தான் ரங்கநாதனுக்கு மாமனாராகவும் ஆயிருக்கார். அப்பேற்பட்ட தந்தையரும் குருவாகவும் இருந்து தன்னுடைய குழந்தைக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து திருப்பாவை நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற ரெண்டு பிரபந்தங்களையும் அருளி செய்யும்படி வளர்த்திருக்காரே, அப்பேற்பட்ட அந்த பட்டர் பிரான் நமக்கும் அருள் புரிய வேண்டும். அவளுடைய திருமகள் திருக்குமாரத்தி ஆண்டாள் நாச்சியார் நமக்கும் அருள் புரிஞ்சு எல்லாருக்கும் எல்லார் குடும்பத்திலையும் சௌக்கியத்தை கொடுக்கணும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.